ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணீயம் அக்ரூர அகமனம், அக்ரூரரின் வருகை என்கிற இந்த 72வது தசகத்தை பார்ப்போம். இப்படி எழுதுகிறார். பாம்பணையில் பள்ளி கொள்ளும் பரமாத்மாவே, நீ கோகுலத்தில் வசிப்பதை நாரதர் மூலம் அறிந்த கம்சன் பயந்தே போனான். அது தீர்ண ஹிருதய அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறான். தீர்ண ஹிருதயன்னா கம்சன் பயந்தே போனான். தனுர்யஜம் கார்முக மக, அதுக்கு தான் அது பேர் தனு. கார்முகன்னா தனுஷ் வில்லு, மக்கான்னா யஜ்யம். அந்த தனுர் யஜ்யம் என்கிற வில் பூஜையில் கலந்து கொள்ள உன்னை அழைத்து வருமாறு அக்ரூரரை கம்சன் அனுப்பினான். ஸோ கண்ணனை போய் கூட்டின்னு வாங்கோ, நம்ம தனுர் யஜ்யத்தில் அவன் கலந்து கொள்ளட்டும் என்று கம்சன் அக்ரூரரிடம் சொன்னான். அக்ரூரர் உன்னிடத்தில் மிகுந்த பற்று உள்ளவர். கம்சனின் மீதுள்ள பயத்தால் உன்னை தரிசிக்காது இவ்வளவு காலம் இருந்தார். மேலே பற்று உண்டு, ஆனால் கம்சன் என்ன சொல்லுவானோன்னு உன்னை தரிசிக்காது இருந்தார். கம்சனே உன்னை அழைத்து வர கட்டளையிட்டதும் மிகவும் மகிழ்ந்தார். கம்சனே போய் கூட்டின்னு வாங்கோ அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுத்து. சோ அயம் ரதேன சுஹ்ருதோ பவதோ நிவாசம் கச்சன். சகாயம், சஹன்னா அந்த அக்ரூரர், அயம் இப்போதுன்னு புரிஞ்சுக்கலாம். ரதேன தேரில், பவதஹா நிவாசம் உன்னுடைய வீட்டிற்கு, கச்சன்னு வந்தார். அந்த இடத்துல சுஹ்ருதோங்கிறது நல்ல காரியங்களை செய்கின்ற அக்ரூரர் உன் வீட்டிற்கு தேரில் கிளம்பினார்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி போயிட்டே இருக்கார். உன்னை பற்றிய நினைவில் மூழ்கி அனுபவித்து உன்னை சந்திப்பதில் தடங்கல் ஏதும் இல்லாதிருக்க வேண்டிக் கொண்டே பயணித்தார். ஒரு தடங்களும் வந்துடக்கூடாது, நாம் கண்ணனை சந்திக்கப் போகிறோம், அந்த ஆனந்தத்தில் அவர் வந்துட்டுருக்கார். அதே சமயத்தில் அவர்கிட்ட ஒரு பயம் இருக்குது. இப்போது ஒரு ஸ்லோகம் இருக்குது. திரக்ஷ்யாமி வேதசத கீத கதிம் புமாம்சம் பிரக்ஷ்யாமி பிரக்ஷ்யாமி கிம் விசத் கிம் ஸ்வித கிம் ஸ்வித் ஸ்வித் அபி வியஜனானாத் வியஜானாத் கிம் பக்ஷேதே அப்படின்னு அர்த்தம் இல்லை. அர்த்தம் என்னன்னா, வேதசத கீதகதிம் நூற்றுக்கணக்கான வேத கீதங்களால் தான் அடையக்கூடிய அந்த பரமனை நான் பார்ப்பேனோன்னு சந்தேகம் வந்துடுத்துன்னு புரிஞ்சுக்கோ. இல்லை அதிசயப்படுறார். அதான் என்ன சொல்கிறார், திரக்ஷாமி நான் பார்க்க போகிறேன் சந்தோஷம் கூட. திரக்ஷாபி வேத சத கீதகதிம் புமாம்சம். அதுக்கப்புறம் பிரக்ஷாமி தழுவேனோ, கண்ணனை அணைத்து கொள்ளுவேனோ, இயல்பாக பேசுவேனோ அப்படிங்கிறதுல இருக்கு. கம்ஸ்விதபி வியஜானாத்து சில தட்டு தடுமாறு இல்லாமல் நான் பேசுவேனோ அப்படிங்கிற சந்தேகம் என்று உன்னை பற்றியே பலவாறு சிந்தித்து கொண்டு சென்றார். அர்த்தமானது, உன் பாதங்கள் ஸ்பரிசித்து புனிதமான ருத்ர பிரம்மாதிகளால் வணங்கப்படும் விருந்தாவனத்தை அடைந்தார். உன்னுடைய திருவடி சம்பந்தத்தினால் பரிசுத்தமானது விருந்தாவனம். மேலும் பிரம்மா ருத்ரர்கள் போன்ற தேவர்கள் வணங்கக்கூடிய அந்த விருந்தாவனத்தை அடைந்தார். ஆனந்த மிகுதியால் உணர்ச்சி தடுமாறினார். அர்த்தமானது, நீ விளையாடிய இடங்களை நமஸ்கரித்தார். கீழே விழுந்து சேவிக்கிறார். கண்ணன் இங்கெல்லாம் விளையாடுவானோ என்றது. உன் பாதங்கள் பட்ட சில இடங்களில் புழுதியில் விழுந்து புரண்டார். அவரோட பக்தி நமக்கு தெரிகிறது, புரியுதுதான். இப்படியெல்லாம் கண்ணனோடு நான் பழகப் போகிறேனோ அப்படின்னு யோசித்துட்டு வந்தார். விருந்தாவனத்தை அடைந்தார். நீ விளையாடிய இடங்களை எல்லாம் தரையில் விழுந்து நமஸ்கரித்தார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற புழுதியில் விழுந்து புரண்டார். இப்படிப்பட்ட அக்ரூரரை போல பக்தனை காண்பதரிது அப்படின்னு நாராயண பட்டத்தை சேர்த்துக்கிறார். இப்போ கோபிகைகளின் வீடுகளை கடக்கும்போது அவர்கள் பாடும் உன் திருநாம கீர்த்தனங்களை கேட்டு ஆனந்த வெள்ளத்தில் மகிழ்ந்து கொண்டே. அவ கிராஸ் பண்ணுறார் கோபிகை வீடெல்லாம். அவள்லாம் கண்ணனை பற்றி சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கா. அதை கேட்டு மகிழ்ந்து கொண்டேன். மாலையில், சாயங்காலத்தில் மாலையில் உன் வீட்டை அடைந்தார்.
கற்பனை படிக்க முடியாது. பால் கறப்பதை கவனித்து கொண்டிருந்த உன்னையும் பலராமனையும் அக்ரூரர் பார்த்தார். இங்கே ரெண்டு பேர் ஏதோ பலராமனும் நீயும் பால் கறந்துன்னு இருக்காங்க, அதை கவனிச்சுன்னு இருக்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த பக்தனுக்கு காத்து கொண்டிருப்பது போல நீ அவருக்கு தோன்றினாய். அக்ரூரர் வரப்போகிறார் அப்படின்னு முன்னாடி தெரியும் அப்படிங்கிற மாதிரி தெரியாதவருக்கு நம்ம யாரும் கண்ணன்ட்ட சொல்லலை, இருந்தாலும் அதை காத்துன்னு இருக்கிற மாதிரி இருந்துதான் அக்ரூரருக்கு. உன்னை தரிசித்த அக்ரூரர் இப்போ தோன்றினார். உன்னை தரிசித்த அக்ரூரர் தன் பேரானந்த உணர்வின் உருவாக உன்னை உணர்ந்தார். தேரில் உட்காண்டே பார்க்குறார், கண்ணனை பார்த்துட்டார். உன்னை தரிசித்த அக்ரூரர் தன் பேரானந்த உணர்வின் உருவாகவே உன்னை உணர்ந்தார். தேரிலிருந்து இறங்கி உங்கள் இருவரையும் தரையில் விழுந்து வணங்கினார். தரையில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறார் ரெண்டு பேரையும். அவரை எழுப்பி அணைத்து கொண்டாய். அவருடைய கைகளை பற்றி அவருடைய நலம் விசாரித்தபடியே பலராமனுடன் வீட்டுக்குள் அழைத்து சென்றாய். புரியுறது உங்களுக்கு? எது குலத்தில் பிறந்த அக்ரூரரை நந்தகோபரும் வரவேற்றார். அப்பாவும் வரவேற்றார், வாங்கோ உட்காருங்கோ சொல்லியிருப்பார். அவரை நன்கு உபசரித்தாய். அக்ரூரரை மிக நன்றாக உபசரித்தாய். அக்ரூரர் உன்னை அழைத்து வரும்படி கம்சன் கட்டளையிட்டதை சொன்னார். கம்சன் சொல்லியிருக்கான், அங்கே தனுர் யஜ்யத்துக்கு உன்னை அழைச்சின்னு வரணும்னு, அதனால தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் தெரிவித்தார். ஆயிடுத்து. இப்போ ஆயர்பாடியில் உள்ள எல்லோருக்கும் இந்த விஷயம் உன் மூலம் தெரிய வந்தது. அதாவது நீ அக்ரூரரால் அழைத்து செல்லப்பட போகிறாய் வடமதுரைக்கு இந்த தனுர் யஜ்யத்தில் கலந்து கொள்வதற்காக அப்படிங்கிற அந்த விஷயம் ஆயர்பாடியில் உள்ள எல்லோருக்கும் உன்மூலம் தெரிய வந்தது. உன்மூலம்னா பக்கத்தில் இருக்கிற கோபர்கள்ட்ட சொல்லியிருப்பான் கண்ணன், அது வழியாக எல்லோருக்கும் தெரிய வந்தது. அன்றிரவு முழுவதும் அக்ரூரரிடம் பல விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டு செலவழித்தாள். இப்போ தான் விசேஷம் இருக்குது. அக்ரூர்கிட்ட அந்த ராத்திரி முழுக்க ஏதோ பேசின்னு இருந்தான். ஆனால் உண்மையான விஷயம் பாருங்க. சந்திராகிரகே சந்திராகிரகே கிமுத சந்திரபகாகிரகே நூராதாகிரகே கிமு மைத்ரவிந்தே தூர்த்தோ விளம்பத இதி பிரமாதருச்சைஹ ஆசங்கிதா நிசி. இந்த நிசின்னா இந்த ராத்திரியில் அதுக்கு அர்த்தம் இருக்குது கீழே. கோபிகைகள் அன்றிரவு நீ சந்திரபகை ராதை அல்லது மித்ரவிந்தையின் வீட்டில் இருந்தாய் என்று சந்தேகித்தார்கள். பேரெல்லாம் அங்கே இருக்குது. ஆசங்கிதா அப்படிங்கிற வார்த்தையை தான் சந்தேகிக்கிறது. பேரெல்லாம் இருக்குது. மித்ரவிந்தே கிரகம், ராதாவோட வீடு. விளம்பித்த அப்படின்னா செலவழித்தாய் அப்படின்னு அவ சந்தேகப்படுறார்கள் கோபிகள். அந்த இடத்துல என்ன விஷயம்னு கேட்டேன்னா, பிரமதாபிச்சைஹி பிரமதாபிருச்சைஹி அப்படின்னா உன்மேலே இருக்கும் பிரியத்தினால் இவ்வாறு அவர்கள் சந்தேகப்பட்டார்கள் அப்படின்னு எழுதியிருக்கு. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? கடைசியில் இப்படி முடிக்கிறார். மருத்புரநாத பாயாக. மருத்புரன்னா உங்களுக்கு புரிஞ்சிருங்க. இப்போ குருவாயூர், அந்த மருத்புரநாத குருவாயூர் அப்பனே பாயாக என்னை காப்பாற்றட்டும்னு அர்த்தம். காப்பாற்றுவாயாக அப்படின்னு வேண்டுகோள் விடுத்தார் அப்படின்னு சொல்ல புரிஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரியாக 72வது தசகம் அக்ரூர அகமனம் என்கிற இந்த 72வது தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.